அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தாறு டிசம்பர் வரை ஏற்படக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியை பற்றிய பலன்கள். இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்போ நடக்கிறது அப்படின்னு கேட்டேன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே பத்தொன்பதாம் தேதி அன்னியிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் ஆறாம் தேதி வரை ராகு கும்பராசிலும் கேது சிம்மராசிலும் சஞ்சரிக்க போறாங்க. ரிஷபராசி அன்பிற்குரிய ரிஷபராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தசமஸ்தானத்துக்கு ராகு வராரு. தசமஸ்தானாதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்காரு சனி பகவான். இதில் பத்தாவதுக்கு இரண்டாம் இடம் மூன்றாம் இடம் ஆகிய இடங்கள்ல குரு சஞ்சாரம் பண்ண போறாரு. இதனால உங்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கிறதோ இல்லையோ, உங்களுடைய வேலையில நீங்க சம்பாதிக்கணுங்கிற அந்த ஆக்ரோஷத்தன்மையும் அந்த வெறியும் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். என்ன ஒரே ஒரு விஷயம்னா, பத்தாம் இடத்துக்கு ராகு வர்றதுனால கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். வெளிநாட்டு தொடர்புகள், அதே சமயம் வேற்று மதத்தினர், வேற்று மொழி பேசுபவர்களால் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு ராகு கொண்டு வருவார், சனி அதை வாரி வழங்குவார். அப்பேற்பட்ட ஒரு யோகமான காலகட்டத்தில் இருக்கீங்க. பெரிய மனிதர்கள், வேற்று மொழி பேசக்கூடிய நபர்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். தொழில் ரீதியாக உங்களுடைய தொழிலில் நீங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்ஃபேக்ட் கடல் கடந்து போகக்கூடிய சூழ்நிலை, உங்கள் பேரும் புகழும் கடல் கடந்து பயணிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் அடுத்த ஒரு ஒன்றரை வருஷத்தில் உங்களுக்கு மரியாதை நிமித்தமாக வெளிநாடுகளில் உங்கள் அழைத்து மரியாதை பண்ணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அது ராகு காரணமாக இருப்பார். அதே சமயம் கேது பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துக்கு வர்றதுனால ஆன்மீக நாட்டத்தை காட்டிலும் தாயாருடைய ஆரோக்கிய விஷயத்தில் உங்களுக்கு ஒரு ஒரு விதமான பற்றற்ற தன்மை ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் சொத்து சுகத்து மேலெல்லாம் இருந்த ஆசை குறையறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. ஏன்னா நாலாம் இடத்து அதிபதியான சூரியன் உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரனுக்கு எதிரியாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஆரோக்கிய குறைபாட்டை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல் உஷ்ணம் அல்லது மறைவு ஸ்தானங்களில் கொப்பளங்கள் போன்ற விஷயங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கும். பட் அதுக்கும் பரிகாரமாக குருவும் சனியும் சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார்கள். அதனால் நீங்கள் பெருசாக கவலைப்பட வேண்டாம். இந்த ராகு கேது பயிற்சியில் உங்களுக்கு ரிஷபராசிக்கு ராகு எண்பத்தைந்து சதவிகிதம் நற்பலன்களையும் கேது எண்பத்தைந்து சதவிகித நற்பலன்களையும் வாரி வழங்கக்கூடிய வகையில் இருக்காங்க. சிலருக்கு சொந்த வீடு வாங்குறதுக்கும் முயற்சி எடுத்தால் வெற்றியை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். இதில் நல்ல விஷயம் என்னன்னா, தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள், உத்தியோக ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு வேலை விஷயமா ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் சொல்ல போனால் பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கெல்லாம் உங்களுடைய வாக்கு சாதுரியத்தை பயன்படுத்தி உங்களுடைய கடல் கடந்த தொடர்புகளிடம் ஆதாயத்தை பெறுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். படிக்கின்ற குழந்தைகள் ஐந்தாம் இடத்துலேருந்து கேது வெளியில் வந்துட்டார். உங்களுடைய கடந்த ஒன்றரை வருஷத்தில் நீங்கள் செஞ்ச அந்த உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டுக்கு உண்டான பலனை இப்போ ரீப் பண்ணக்கூடிய நேரம் வருது. அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்கன்னு சொன்னேன். அதாவது உஷ்ணம் சார்ந்த விஷயங்கள் அல்லது வேற்று நபர்களால் அல்லது விஷத்தன்மை உள்ள பூச்சிகளால் உங்களுக்கு பாதிப்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த தேள், பூரா இதெல்லாம் வந்து உடம்புல அடிக்கடி வந்து படுற மாதிரி இருக்கும். உடல் சோர்வு அதனால் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எங்கேயாவது கொஞ்சம் புஷ்ஷி ஏரியா, அதாவது அந்த இடத்துல வந்து ரொம்ப குப்பை இருக்குது, அந்த இடத்துல வந்து ஒரு காடு மாதிரி செடி வளர்ந்துருக்கு அப்படின்னா அந்த ஏரியாவில் நீங்கள் போகிறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. தனிமையில் காட்டு பக்கமோ இல்லை ஏதாவது ஐசோலேட்டட் ஏரியாக்கோ போகிறத தவிர்க்கிறது நல்லது. இந்த ராகு கேது பெயர்ச்சியில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் பிரார்த்தனை அப்படின்னு கேட்டேன்னா, ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் சிவபெருமான் வழிபாடு செய்வது மட்டுமே எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் தாங்கக்கூடிய மனோ வலிமையை அந்த சர்வேஸ்வரன் உங்களுக்கு வழங்கிடுவார்.
ரிஷபராசி ஆகிய உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சினால என்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத கவனிப்போங்க. இதுவரை உங்களுக்கு வந்து ராகு பகவான் பதினொன்றாம் பாவத்திலையும் கேது பகவானை கவனிச்சிங்கன்னா அஞ்சாம் பாவத்திலையும் இருந்தாருங்க. பொதுவாகவே இந்த பதினொன்றாம் பாவம் அஞ்சாம் பாவம் நல்ல இடம், நல்ல அமைப்பு அப்படின்னு நம்ம ஒரு அமைப்பு இருக்குது. இருந்தாலும் கூட அவங்களுடைய சஞ்சார சூழ்நிலை, அதாவது புதனாக மாறுறாரு, இந்த பக்கம் குருவாக மாறுறாரு. அஷ்டமஸ்தானாதிபதி குரு உங்களுக்கு, அதே மாதிரி வந்து ஐந்தாம் பாவத்துக்குடையவர் புதன் உங்களுக்கு. அதனால் உங்களுக்கு பல நல்ல விஷயங்களும் நடந்திருக்கும், கூடுதலாக அதை வந்து அனுபவிக்க முடியாத சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கும் ரிஷபராசிக்காரங்களுக்கு. கூடுதலாக என்ன ஒரு கஷ்டம் என்னன்னா ஜென்மத்தில் குரு. அதனால் இது எல்லாமே இந்த ராகு கேதுனால வந்து உங்களுக்கு ஒரு சஞ்சாரமான சூழ்நிலை சரியில்லை. அதான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கைக்கு எட்டுது வாய்க்கு எட்டலை அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது வாய்க்கு எட்டுது வயிற்றுக்கு பத்தலை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் என்ன இருந்தாலும் ஒன்று இருக்கும், அனுபவிக்க முடியாது. அப்போ அனுபவிக்கிற மாதிரி வந்தால் அது சரியானபடி அளவில் இருக்காது. இது மாதிரியான சூழ்நிலை தான் ரிஷபராசிக்காரங்களுக்கு போயிட்டுருக்குங்க. அதாவது குரு பகவான் வந்து உங்களுடைய பன்னெண்டாம் பாவத்துக்கு வந்தார், இப்போ ஜென்மஸ்தானத்தில் இருக்கார், அடுத்து மே மாதம் பதினொன்றாம் தேதி மாறுறாரு. இப்போ இந்த ராகு கேதுவனுடைய தன் தன்மை ஓரளவுக்கு ஒரு நல்ல இடத்துல இருந்தாலும் அதை பூர்ணமாக உங்களுக்கு அனுபவிக்க முடியாத சூழ்நிலைக்கு காரணம் இந்த காரணம். உடனே நீங்கள் நினைக்கலாம், என்னங்க ராகு கேது பெயர்ச்சி சொல்ல வந்துட்டு குரு பெயர்ச்சி பலனை சொல்லிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கலாம். எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு கிரகத்தை வச்சு மட்டும் நம்மளால் முழுமையான பலனை சொல்ல முடியாது. நம்ம ஆஃபீஸில் நம்மளை வந்து அலுவலகம் அழைக்குது, வீட்டில் நம்மளுடைய வாழ்க்கை துணைவர் அழைக்கிறாங்க, நம்மளுடைய பள்ளிக்கூடத்துலேருந்து ஏதோ ஃபோன் போட்டு குழந்தைங்களுடைய அழைப்புக்காக அவங்க ஆசிரியர் அழைக்கிறாங்க, ஏதோ ஒரு சொந்த தொழில் பண்ணிட்டீங்க, அந்த பிஸ்னஸ் சம்மந்தமாக யாரோ ஒரு கிளைண்ட் அடிக்கிறாங்கன்னு எல்லாரும் இழுத்தாலும் அந்தந்த சமயத்துக்கும் நீங்கள் அதில் எல்லாத்தையுமே அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஒரு மனிதன் போயாக வேண்டும் இல்லையா? அதே மாதிரி தான் எல்லா கிரகமும் உங்களை இழுக்கும். அந்த இழுவையில் எது அதிகமாக உங்களை பிடிச்சி புல் பண்ணுதோ அதனுடைய தன்மைக்கு தான் நீங்கள் ஓடியாக வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. அந்த வகையில் ரிஷபராசிக்காரங்களுக்கு கவனிச்சிங்க அப்படின்னா, இந்த ராகு கேது நல்ல இடத்திலே இருந்த காலத்திலும் கூட உங்களால் சரியான பல விஷயங்களை அனுபவிக்க முடியாத சூழ்நிலைகள் ஏற்பட்டுடுச்சு. இருந்தாலும் ஒரு சில பேருக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்கள், நல்ல வெகுமதிகள், நல்ல செழுமையான சூழ்நிலைகள், பொருளாதார வளர்ச்சிகள் ஏற்பட்டிருக்கலாம். வரக்கூடிய காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு அருமையான ஒரு பொற்காலமான காலமாக அமையுது. முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு மூணாம் பாவத்திலே இருக்கக்கூடிய அந்த குரு பகவானினுடைய பயிற்சி அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக அமையுது. அதே மாதிரி பத்தில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பகவானினுடைய ஒன்பதாம் பார்வைக்குள்ள அவர் ராகுனுடைய மாற்றம் ஏற்படுது. இந்த ராகு மாற்றம் அப்படிங்கிறது பத்தாம் பாவத்தில் வரக்கூடியறார் இல்லைங்களா? அதனால் ஜீவனஸ்தானம் வலிமையாகுதுங்க. பொதுவாகவே ஜீவனஸ்தானம் வலிமையானதான் ஒருத்தருக்கு வந்து நல்ல பொருளாதார வளர்ச்சிகள் இருக்கும், வேலை செய்யக்கூடிய இடத்துல நல்ல நாட்டம் ஏற்படும், நல்ல திருப்தி ஏற்படும், நல்ல வெகுமதிகள் ஏற்படும், வேலை செய்வதற்குண்டான அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் வந்து ரொம்ப முக்கியமானது. எந்த விஷயத்திலும் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஒரு வேலை செய்யும் போது பல நேரமாக கஷ்டப்பட்டு வேலை செய்கிறீங்க, குடும்பத்தை விட்டு வேலை செய்கிறீங்க, உங்களுடைய அலுவலக வேலையிலே நீங்கள் வேலை செய்கிறீங்க. அதற்கு உண்டான ஒரு அங்கீகாரம் மேலதிகாரியோ உங்களுடைய பாஸோ அதை கூப்பிட்டு ரொம்ப நல்லா செய்கிறீங்க அப்படின்னு ஒரு சின்ன பாராட்டு கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த உற்சாகத்தில் மேலும் வந்து நிறைய நாள் வேலை செய்வீங்க. இப்போ நீங்கள் கஷ்டமாக இவ்வளோ ரொம்ப நேரம் வேலை செஞ்சு பன்னெண்டு மணி நேரம் பத்து மணி நேரத்துக்கு மேலே வேலை செஞ்சு கொண்டு போய் கொடுத்தோடனே இதை நீ இன்னும் சரி பண்ணலையா, அதை பண்ணலையா அப்படின்னு உங்களை கேட்கும்போது உங்களுக்கு எவ்வளோ ஒரு வருத்தம், என்னடா இவ்வளோ வேலை செய்கிறோம், இன்னும் நம்மளுக்கு ஒரு சரியான ஒரு ரெஸ்பெக்ட் இல்லையே, சரியானபடி ஒரு அங்கீகாரம் இல்லையே அப்படிங்கிற சூழ்நிலை தான் உங்களுக்கு ஏற்படும் இல்லையா? அதே மாதிரியான சூழ்நிலைகள் தான் கடந்த இரண்டு வருடத்திற்கு மேலாக ரிஷபராசிக்காரங்களுக்கு போயிட்டுருக்கு. இப்போ அந்த நிலைகள் அப்படிங்கிறது அப்படியே டோட்டலாக மாறுறது. எதனால் அப்படின்னா உங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்குரிய குருவும் மாறிட்டார். அது ஒரு பெரிய விஷயம், அது நல்லது. அந்த குரு பயிற்சி பலனை நம்ம இன்னொரு இதில் போ போட்டிருக்கோம். இப்போ வந்து கவனிச்சிங்கன்னா இந்த ராகு கேதுவினுடைய மாற்றம், இந்த ராகு கேது மாற்றம்ங்கிறது என்ன ஒரு அமைப்புன்னு கேட்டிங்கன்னா, பதினொன்றாம் பாவத்திலிருந்து பத்தாம் பாவத்திற்கு ராகு வருகிறார். ஜீவனஸ்தானம் வலிமையாகுது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேலை செய்யக்கூடிய இடத்துல நல்ல அங்கீகாரம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு ஏற்படும், வேலையே இல்லைன்னு இருக்கிறவங்களுக்கு கூட வேலை வாய்ப்பு உறுதியாகும். சிலருக்கு வெளிநாடு செல்லுவதற்கான யோகங்கள் கிடைக்கப்பெறும். அதனால இந்த காலம் ஒரு அற்புதமான பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, நாளிலே இருக்கக்கூடிய கேது பகவான் பொன் ஆபரணங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்பும் வருதுங்க. அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நாலாம் பாவம் அப்படிங்கிறது மாத்ருஸ்தானத்தை குறிக்கும். அதே போல் நாலாம் இடம்ங்கிறது வீடு, வாகனத்தை குறிக்கும். சுகஸ்தானம் அப்படின்னு பேர். நாலாம் பாவம் என்னன்னா சுகஸ்தானம், சயன அயன சுகஸ்தானத்தில் ரொம்ப முக்கியமானது நாலாம் பாவம். அந்த நாலாம் பாவத்துக்கு வரக்கூடிய கிரகம் பெரும்பாலும் மென்மையான முறையிலே தான் செயல்பாடுகளை நிகழ்த்தும். அந்த வகையில் இப்போ வரக்கூடிய அந்த கிரகமானது கேது பகவான் உங்களுக்கு நாலாம் பாவத்தில் இருக்கிறதுனால பல நல்ல விஷயங்களை ஏற்படுத்துவார். குறிப்பாக வாடகை கொடுத்து ஒரு வீட்டில் ரொம்ப வருஷமாக இருந்துக்கிட்டே இருக்கீங்க, நான் சொந்த வீடு போகணும்னு ஒரு ஆசை இருக்குது, அல்லது சொந்த வீடு இருக்குங்க, அந்த வீடு ஒரு பக்கம் இருக்குது, நான் வேலைக்காக, குழந்தைங்களுடைய படிப்புக்காக, என்னுடைய வளர்ச்சிக்காக, குடும்பத்தினுடைய வளர்ச்சிக்காக நான் வந்து ஒரு தனி இடத்துல இருக்கேன், அதுல வந்து வாடகை கொடுத்து இருக்கேன், என்னோட சொந்த வீட்டுக்கு நான் மாற முடியுமா? அதுக்கான சூழ்நிலை இருந்தாலும் நீங்கள் சொந்த வீட்டுக்கு மாறுவீங்க. அப்படி இல்லாமல் ஒருவேளை உங்களுடைய வேலை நிமித்தமாக குடும்பத்தை விட்டு வெளியூரில் இருக்கீங்க, வெளிநாடுகளில் இருக்கீங்க, மறுபடியும் நான் குடும்பத்தோடு சேர்ந்து வாழணுங்கிற ஒரு ஆசையில் நான் இருக்கேன், ஆனால் வேலை வாய்ப்புகள் சரியானபடி உள்ளூரில் கிடைக்கல, வெளிநாட்டில் தான் எனக்கு நல்லா வேலை கிடைக்குது, இப்போ இந்த நிலை மாற்றமாகி எனக்கு உள்ளூர்லேயே என்னுடைய சொந்த ஊர்லேயே எனக்கு வந்து நல்ல அனுகிரகமான வேலை கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி மாற்றம் அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு அற்புதமான பலனை தருதுங்க. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா கேது பகவான் தான். அவர் வந்து சூரியன் வீட்டில் இருக்கார் இல்லையா? இந்த சூரியன் வீட்டில் இருக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறது சூரியனினுடைய தன்மையை முழுமையாக வாங்கி அவர் செயல்படுறாரு. இதில் ரிஷபராசிக்காரங்களுக்கு நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா சூரிய பகவானினுடைய தசை வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம், எல்லாருக்குமே முக்கியம். அதில் ரிஷபராசிக்காரங்களுக்கு கவனிச்சிங்க அப்படின்னா சூரிய தசை ஒரு பிரயோஜனமான தசையாகவே இருந்திருக்காதுங்க. எதனால் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா உங்கள் ஜாதகத்தை வேணால் எடுத்து பாருங்க. ஒன்று, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூரிய தசை அப்படிங்கிறது உங்களுடைய சிறு வயசுலேயே முடிஞ்சிருக்கும். அதாவது அஞ்சு வயசுக்குள்ளேயே உங்களுக்கு சூரிய தசை முடிஞ்சிருக்கும். அஞ்சு அஞ்சு வருஷத்துலேயே சூரிய தசை முடிஞ்சிருச்சுன்னு இருக்கும். அப்படி இல்லைன்னா தொண்ணூறு வயசுக்கு மேலே தான் சூரிய திசை ஆரம்பிக்கும். நான் சொல்கிறதுனா உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் வேணால் எடுத்து பாருங்கள். அதில் தசா புத்தி கால்குலேஷனில் ஒன்றே உங்களுக்கு சூரிய தசை அஞ்சு வயசுக்குள்ளேயே முடிஞ்சிருக்கும். அப்படி இல்லைன்னா அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு வயசுக்கு மேலே தான் உங்களுக்கு சூரிய திசையே வரும். அப்போது உங்களுக்கு என்ன ஒரு இது இருக்குன்னா அந்த சூரிய திசையினுடைய பலன் உங்களுக்கு சரியாக கிடைக்காது. என்னன்னா பொதுவாகவே ஷோடசா தூர்த்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தசா புத்தி எதுங்க நல்ல வலிமையான பலனை கொடுக்கும் ஒரு மனுஷனுக்கு அப்படின்னா பதினாறு வயதிலிருந்து அதாவது அறுபது வயது வரை இந்த காலகட்டத்தில் வருது பாருங்க, இதுதான் ஒரு மனிதனுக்கான முழுமையான தசைகளை கொடுக்கும். பதினாறு வயதுலேருந்து அறுபது வயசு இதுலேயே ஒரு நல்ல புஷ்கரமான காலம் அப்படிங்கிறது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு வயசுலேருந்து ஐம்பது வயது வரை வரக்கூடிய அந்த பதினைந்து ஆண்டு காலம், இதுதான் ரொம்ப ஒரு புஷ்கரமான காலம் அப்படின்னு பேர். அப்போது இந்த காலத்திலே வந்து சரியானபடி இது வருதான்னா வரலை. உங்களுக்கு இந்த காலத்தில் சூரிய தசை வரவே வராது. அப்போது உங்களுக்கு இந்த சூரியனுடைய அனுகிரகம் எப்போதாங்க கிடைக்கும் அப்படின்னா, உங்களுடைய சுய ஜாதகத்திலே எந்த இடத்திலே சூரியன் இருக்காரோ அதற்கான பலனை இப்போ கேது வழங்கி விடுவார். கேது சூரியனாக மாறி உங்களுக்கு பலனை தர்றதுனால உங்களுடைய சுய ஜாதகத்திலே சூரியன் எந்த இடத்துல இருக்காரோ அதற்கான பலனை பரிபூர்ணமாக கேது பகவான் உங்களுக்கு வழங்க போறார் ரிஷபராசிக்காரங்களுக்கு. அது ஒரு அற்புதமான காலம் அப்படின்னு சொல்லலாம். அதனால் இந்த சமயம் உங்களுக்கு மிக மிக நல்ல காலமாகவே வருகிறதுங்க. கூடுதலாக இரண்டாம் பாவத்தில் மாற போறாரு குரு பகவான். அது பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சிகளை ஏற்படுத்த போகுது. அதே போல் தன லாபங்கள், இஷ்ட தெய்வம், குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க போகுது. இந்த காலத்தில் முக்கியமாக நீங்கள் வந்து குல தெய்வ வழிபாடு செய்ய வேணும். அந்த குலதெய்வத்தை வழங்கி பாருங்க, ரொம்ப நல்ல நல்ல பலன்கள் கிடைக்கும் உங்களுக்கு. குடும்பம் நல்ல அபிவிருத்தி ஆகும்.
ரிஷபத்திற்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ராகு கேது அப்படிங்கிற கிரகங்கள் நகர்வை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருந்தது மாதிரி வரக்கூடிய மே பதினெட்டு ஒரு பக்கம் ராகு வந்து மீனத்திலிருந்து கும்பத்துக்கு நகர்றாரு, அது உங்களுக்கு பத்தாம் வீடு. இன்னொரு பக்கம் கேது வந்து கன்னியிலிருந்து சிம்மத்திற்கு நகர்றார், அது உங்களுக்கு நான்காம் வீடு. இது நல்லது பண்ணுமா கெடுதல் பண்ணுமா? நிச்சயம் நல்லது தாங்க பண்ண போகுது. முதல்லயே நான் அதை சொல்லிடுறேன், ஒரே படம் போட்டுறேன். இது ஒரு அற்புதமான காலகட்டம். எதில் அற்புதமான காலகட்டம், என்ன விஷயங்கள் நல்லது நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு இப்போ கவனமாக கேட்டுட்டு வாங்க. ராகுவை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து உங்களுக்கு பணம் காசை தருவார், மதிப்பு மரியாதைகளை ஏற்படுத்துவார். ஏன்னா இதே சமயத்தில் உங்களுக்கு இரண்டாம் வீட்டில் குருவும் வந்து அமர்றார். இப்போ இரண்டாம் வீடு அப்படிங்கிறது வந்து அதாவது வாக்குஸ்தானம்னு சொல்லுவாங்க, குடும்பஸ்தானம்னு சொல்லுவோம், தனஸ்தானம்னு சொல்லுவோம். காசு பணத்தை தரக்கூடிய ஸ்தானத்தில் இன்னொரு கிரகமும் ஒரு பெரிய கிரகமும் நகர்வதுங்கிறது மிக அற்புதமான பலன்களையே ஏற்படுத்த போகுதுங்க. இதை சரியாக பயன்படுத்திக்கோங்க. இன்னொரு பக்கம் கேதுவோடைய நகர்வுங்கிறது உங்களுக்கு நான்காம் வீட்டில் வந்து அமர்றாரு. பெரிய பெரிய அரசாங்க பெனிஃபிட்ஸ்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது, வாகன யோகங்கள் எல்லாமே கிடைக்க போகுது. இவ்வளோ நாள் வந்து நீங்கள் வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிருந்து அது தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அமையுங்க அது உங்களுக்கு.
மிக சரியாக உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் வந்து கைவரப்பெறுவீங்க. இப்போ ஒரு லைஃப்பில் வந்து நம்ம நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணுன்னா நமக்கு பொருளாதார மேன்மை இருந்தால் மட்டும்தானே நடக்கும். அதுவும் இந்த காலத்தில் இவ்வளோ நாள் எப்படி இருந்துச்சோ நீங்கள் அதை எதுவுமே மனசில் எடுத்துக்காதீங்க. இப்படியே தான் எல்லாரும் சொல்கிறாங்க, நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற கதையாயிடுச்சு. புலி வருது புலி வருதுங்கிறாங்க, ஆனால் வந்து அது எதுவுமே உண்மை இல்லை அப்படிங்கிற மாதிரியே ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருப்பீங்க. இப்போ வந்து பாசிட்டிவாகவே உங்களுக்கு வந்து பணம் வருது பணம் வருதுன்னு சொல்லி வராத பணம் இப்போ உங்களுக்கு வரும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயம் வந்து வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அளவுக்குன்னா உங்களுக்கு அபரிதமான பணம் இருந்தால் தானே அதை செய்ய முடியும். அப்படி இல்லைன்னா அதற்குரிய தகுதியில் நீங்கள் ஒரு உயரத்தில் ஒரு வேலையில் இருக்கீங்க அப்படின்னா தானே அது அமையும். இந்த காலகட்டத்தில் அது அமையவே போகுது. கூடுதலாக பொன்னவன்னு சொல்லக்கூடிய குருவினுடைய நகர்வுமே உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. அப்படிங்கும்போது ரெண்டாவது லட்டு தின்ன ஆசையாங்கிற கதை தான். இப்போ உங்களுக்கு வந்து முதல்ல வந்து குரு தான் வந்து பயிற்சி ஆவார். பதினைந்தாம் தேதி மே பதினைந்து அவர் ரெண்டாம் வீட்டுக்கு வந்து அமர்ந்துருவார். முற்பலனா ஏற்கனவே நல்லது பண்ண ஆரம்பிச்சிருப்பார். இன்னொரு பக்கம் இந்த ராகு கேதுவும் சேர்ந்து கொள்ளுது. இது வந்து உங்களுக்கு அடுத்த மூன்று நாட்களில் மே பதினெட்டே வந்து ராகு கேது இடமும் நகருது. அது உங்களுக்கு நல்லது பண்ண போகுது. இப்போ இந்த நன்மைகள் நடக்கும்போது நம்ம வந்து கோயில்களுக்கு செல்ல வேண்டாமா, பரிகாரங்கள் செய்ய வேண்டாமா அப்படின்னா, கெடுதல் நடக்கும்போது மட்டும் நம்ம போய் அழுது புலம்புறோம் முறையிடுறோம் இல்லையா? இப்போ நல்லது நடக்கும்போதும் நம்ம கோயில்களுக்கு போகணும் தானே. இப்போ நல்லது நடக்கும்போது நன்றி சொல்ல மாட்டீங்களா இறைவனுக்கு? சுக்கிர கஷேத்திரங்கள் எதுவாக இருந்தாலும் அங்கு நீங்கள் சென்று வழிபட்டு வாருங்கள். சுக்கிர கஷேத்திரம் அப்படிங்கிறது இப்போ திருப்பதியை சொல்லலாம், ஸ்ரீரங்கம் சொல்லலாம். இது மாதிரி பழமை வாய்ந்த பெருமாள் ஆலயங்களுக்கு நீங்கள் சென்று வரலாம். அதே மாதிரி சித்தர் குருமான்கள் எந்த இடங்கள்ல இருந்தாலும் சென்று வரலாம். நாகப்பட்டினம் அருகே வடக்கு பொய்கை நல்லூர்னு சொல்லிட்டு ஒரு சிறிய கிராமம் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய ஸ்ரீ கோரக்க சித்தருடைய ஆலயத்திற்கு சென்று வாருங்கள். மிகப்பெரிய நல்ல மாற்றங்களை நீங்கள் பெறுவீர்கள்.
ரிஷப ராசி அன்பர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி பலனை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். ரிஷப ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை, ரோகிணி, மிருகசீட நட்சத்திர அன்பர்கள். இந்த ரிஷப ராசி அப்படின்னாவே உழைச்சி உழைச்சி ஓடாய் தேய்ந்தவர்கள், குடும்பத்திற்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள் இந்த ரிஷப ராசி அன்பர்கள். இந்த மாடு எப்படி வேலை செய்யுமோ அது மாதிரி மாடு மாதிரி வேலை செஞ்சு மற்றவங்களுக்காக, அவங்க நல்லா இருந்தால் பரவாயில்ல, எனக்கு ஏதோ ஒரு சம்பளம் கொடுத்தா போதும், எனக்கு ஏதோ சந்தோஷம் இருந்தால் போதும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த ரிஷப ராசி அன்பர்கள். இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் ராகு பகவானும் நாலாம் இடத்தில் கேது பகவானும் பெயர்ச்சியாகிறாங்க. இது யோகமா இல்லை சாபமா, இல்லை எங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வந்துருமா, முன்னேற்றங்கள் வந்துருமா அப்படின்னு ரிஷபராசி என்பவர்கள் காத்துட்ருக்கீங்க. ஏன்னா அவ்வளோ கஷ்டம், அவ்வளோ நஷ்டம், மன விரக்தி, உடம்பு பாதிப்பு, எல்லாத்துலேயும் தோல்வி. எந்தெந்த விஷயத்தெல்லாம் செஞ்சீங்களோ அதெல்லாம் தோல்வி அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் கடந்த காலகட்டத்தில் இருந்தது. ஆனால் இப்போ உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக இருக்குது. சனி பகவான் நல்ல இடத்துல இருக்காரு, குரு பகவான் நல்ல இடத்துக்கு வரப்போகிறாரு, ராகு கேது நல்ல இடத்துல இருக்க போகுது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ராகு பகவான் உபஜயஸ்தானம் சொல்லக்கூடிய அந்த பத்தாம் இடத்திற்கு பயிற்சியாகிறார். இந்த பத்தாம் இடம் சொல்லக்கூடியது கர்மஸ்தானம். அப்போ நீண்ட நாட்களாக ஒரு வேலை செய்ய முடியல உங்களால். உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன், நான் படித்து முடிச்சிட்டேன் சார், எனக்கு வேலை இல்லை சார். அந்த வேலை இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை தீர்க்கக்கூடியவர், வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடியவர் இந்த ராகு பகவான் பத்தாம் இடத்துல. இல்லை சார் வேலை பார்த்துட்டு இருக்கேன் சார், எனக்கு ப்ரொமோஷன் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். பத்தாம் இடம் சொல்லக்கூடியது ஒரு ப்ரொமோஷன், பட்டம், பதவிகளை கொடுக்கக்கூடிய இடம். ப்ரொமோஷன் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்துடும். உங்கள் ஆஃபீஸில் என்ன காம்படிஷன் இருந்தாலும் சரி, உங்களை யார் எதிர்த்தாலும் சரி, உங்களை யார் பாலிடிக்ஸ் பண்ணாலும் சரி, கண்டிப்பாக அதில் வெற்றி பெற்று நீங்கள் பதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. சார் பதவி மட்டும் கிடைச்சா போருமா, ப்ரொமோஷனில் எனக்கு இன்க்ரிமெண்ட் வேணும், கண்டிப்பாக கிடைக்கும். சார் நான் இப்போ வேலை இல்லாமல் இருக்கேன், வேலை உறுதியாக கிடச்சிரும், பயப்படவே பயப்படாதீங்க. இல்லை சார் இந்த ஆஃபீஸு சரியே இல்லை, நானும் மூணு வருஷமாக வேலை செய்கிறேன், அஞ்சு வருஷமாக வேலை செய்கிறேன், எதுவும் பெருசாக டெவலப்மெண்ட்லாம் இல்லை, வேலை மாற்றம் பண்ணுங்க, சிறப்பாக கிடைக்கும். சார் அதெல்லாம் முயற்சி பண்ணி நொந்து போயிட்டேன் சார், ஆஃபீஸில் எல்லா ஆஃபீஸையும் ஏறி இறங்கி இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணி கடைசியில் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணி இன்றைக்கி வந்து ஹோல்டில் வச்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்க. எனக்கு எந்த ஒரு வாய்ப்புமே வரல. அந்த வாய்ப்பு மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பாக வரும். குருவும் நல்ல இடத்துக்கு வரப்போகிறார் மே பதினஞ்சு. இப்போ கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல இடத்துல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதேமாதிரி தொழில் செய்யக்கூடியவர்கள் தொழில் செஞ்சு செஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு காசு கூட வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிருக்க மாட்டீங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா வேலை பார்க்குறவங்களுக்கு ஆஃபீஸ் செலவு பண்ணுறதுக்கு இப்படியே காசு போயிருக்கும். அதனாலேயே பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கலாம் திட்டுவான், நீ என்னங்க தொழில் பண்ணுறீங்க, தொழில் பண்ணுறது தான் பேர், பணம் ஒன்றும் வீட்டுக்கு வர மாட்டேங்குது, எல்லாம் கடனை கட்டிட்டு கடைசியில் பார்த்தா ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறீங்க, ஏதாவது ஒரு இடம் வாங்க முடிஞ்சதா, ஒரு வீடு வாங்க முடிஞ்சதா, எதுவுமே நடக்கலை. அதை எல்லாமே பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் அந்த ராகு கேது பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், நிறைய லாபங்கள் வரும், பண வரவுகள் நிறைய இருக்கும், வராத பணங்கள் வர வேண்டிய வாய்ப்புகள் நிறைய உண்டு. நீங்கள் கேட்ட இடத்தெல்லாம் பணம் கிடைக்கும். நாலாம் இடத்தில் கேது இருப்பது ஒரு இடம் வாங்குவதற்கு, ஒரு வீடு வாங்குவதற்கு, ஒரு கார் வாங்குவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். என்னன்னா அந்த கேது நாளில் வரும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா கடன் வாங்கி வாங்குற மாதிரி இருக்கும். அந்த கடனை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க.
அதிக கடனில் மாட்டிக்காதீங்க. இந்த ரிஷபராசி அன்பர்கள்லாம் எப்படின்னா, எங்கள் வீட்டில் பத்து பேர், எனக்கு த்ரீ பெட்ரூம் தான் வேணும், எனக்கு டூ பெட்ரூம் தான் வேணும், பெருசாக இருக்கணும் வீடு, கிச்சன் நல்லா பெருசாக இருக்கணும், நாலு பேர் சமைப்பாங்க எங்கள் வீட்டில், இப்படிலாம் சொல்லி பெரிய வீடாக வாங்கிட்டு தான் நிறைய பேர் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க. அந்த சொத்து பிரச்சனை, வீடு பிரச்சனை, இடம் பிரச்சனை யாருக்கு வரும்னா அதிக இன்வெஸ்ட் பண்ணி லோனில் மாட்டிக்கொள்ளக்கூடியவர்கள் ரிஷபராசி என்பவர்கள். அதெல்லாம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதே மாதிரி இடம் விற்கலை, வீடு விற்கலை, எனக்கு இடத்துல பிரச்சனை இருக்குது, அந்த இடம் விற்க மாட்டேங்குதுன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த நாலாம் இடத்துல கேது வந்த உடனே அதுக்கு ஒரு விமோச்சனம் கிடைக்கும். அந்த இடத்த விற்க வேண்டிய சூழ்நிலைகள் அதிகமாகும். அப்போ நீங்கள் ஒரு நெருக்கடியிலேயே கண்டிப்பாக விற்றுருவீங்க. அப்போ என்ன ஆகும், அந்த லோன் பிரச்சனைகள் உங்களுக்கு குறையும். முதல்ல அதை வாங்கி முதல்ல கடனை கட்டிடுவீங்க. அப்போ என்ன ஆகும், அப்பாடா இந்த சொத்தை விற்று என் பிரச்சனை தீர்ந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக வரும். அதே போல் இந்த கர்மஸ்தானத்தில் ராகு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் உறுதியாக நடக்கும். திருமணம் ஆகி பிரிந்தவர்கள் சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்பு. இல்லை சார் டைவர்ஸ்க்கு போகிறேன், நான் ஆல்ரெடி கோர்ட்டுக்கெலாம் போயிட்டேன், டைவர்ஸ் தான் கொடுக்க மாட்டுறாங்க, என் மனைவி கொடுக்க மாட்டாங்க, கணவர் கொடுக்க மாட்டுறாங்க அப்படின்னாங்கன்னா, இந்த ராகு பகவான் என்ன பண்ணுவார்னா, உங்களுக்கு என்ன கர்மா இருக்கோ, உங்களுக்கு டைவர்ஸ் ஆகணும்னா ஆயிரும், சேர்ந்து வாழணும்னா வாழ்ந்துருவீங்க, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அது உங்கள் சுயஜாதத்தை மட்டும் பார்த்துங்க, சேருவீங்களா சேர மாட்டீங்களான்னு பார்த்துங்க. ஆனால் ராகு பகவான் உங்களுக்கான கர்ம வினைகளை கண்டிப்பாக கொடுத்தே தீர்வார், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அடுத்த திருமணத்துக்கு போகிறேன் சார், நான் டைவர்ஸ்லாம் ஆயிடுச்சு சார், அடுத்த திருமணம் பண்ணலாம்னு நினைக்கிறேன், பொண்ணு கிடைக்கல பையன் கிடைக்கலன்னு சொன்னேன், உறுதியாக அடுத்த திருமணம் நடந்தே தீரும். அதே போல் கலப்பு திருமணம் நடக்குது, ஒரு காதல் திருமணம் நடக்குதுன்னா அழகாக அந்த ராகு பகவான் செஞ்சு வச்சுருவார். கவலையப்படாதீங்க. லவ் பண்ணுறீங்க, வீட்டில் சொல்லணும்னு நினைக்கிறேன் சார், பயமாக இருக்குது, நீங்கள் சொல்லனாலும் சொல்லனாலும் தெரிஞ்சு போயிடும், அதனால் சொல்லிவிடுங்க. சொல்லிவிட்டு அவங்க மூலியமாகவே திருமணம் செய்வதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக வரும். ஒத்துப்பாங்க. கடந்த காலத்துலாம் ஒத்துக்கல சார், எங்கள் அப்பாலாம் ஒத்துக்க மாட்டார் சார், அதெல்லாம் ஒத்துப்பாங்க, ஒத்துக்காமலாம் இல்லை. இந்த ராகு கேது பயிற்சிக்குள்ளே கண்டிப்பாக ஏதாவது ஒரு குழப்பம் நடந்தால் கல்யாணம் ஆயிரும், கவலைப்படாதீங்க. அதே போல் இந்த ராகு பத்தாம் இடத்துல இருப்பது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள் வரும். வேலையில் இருக்கலாம், இல்லை வெளிநாட்டில் இருப்பீங்க, அங்கே திடீர்னு ஒரு நல்ல பொசிஷன் கிடைக்கலாம், இல்லை இங்கே இருப்பீங்க, திடீர்னு ஒரு வெளிநாடுக்கான இங்கேருந்து அனுப்புறதுக்கான டெபுடேஷனில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும், ஒரு ப்ராஜெக்ட் சம்மந்தமாக போகிறதுக்கான சூழ்நிலை வரும். பார்த்தீங்கன்னா நீங்கள் எதாவது இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க, அதில் ஒரு பெரிய லாபங்கள் வரும். இந்த வேலையெல்லாம் அந்த ராகு பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். உங்களுக்கு ராகு தசையே நடக்குது வச்சுக்கோங்க. இப்போ ரிஷபராசி அன்பர்களுக்கு நிறைய பேருக்கு ராகு தசை இல்லை குரு தசை நடப்பதுக்கான சூழ்நிலை இருக்கும். அவங்களுக்கெல்லாம் நிறைய லாபங்கள் வரும். என்ன இந்த ராகு உங்கள் ஜாதகத்தில் சரியில்லாத போது சில பிரச்சனைகள் கொடுக்கும். அதை மட்டும் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு என்ன பண்ணலாம் என்ன செய்யக்கூடாதுன்னு பார்த்துக்கொள்வது சிறப்பு.
ரிஷபராசி ரிஷப லக்னத்திற்கு இந்த ராகு கேது பயிற்சி எப்படிப்பட்ட பலன்களை அளிக்கவிருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது அருமையான, அற்புதமான, அபாரமான, அட்டகாசமான பயிற்சி அப்படின்னு சொல்லலாம். என்னம்மா எப்படி சொல்லிட்டீங்க? ஆமா, சுக்கிரனுடைய வீடு. இதற்கு ராகு வந்து ரொம்ப கைகோர்த்து கொண்டு தோழமையான ஒரு கிரகம். நிறைய முயற்சி பண்றேன், எனக்கு எந்த வாய்ப்பும் கிடைக்கல அப்படின்னு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கு வாய்ப்புகளை அள்ளி தரப்போகிறது. அதை தாண்டி அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம். லக்கு லக்கு லக்குன்னு போகவே வேண்டிதான். உங்களுக்கு எங்க போனாலும் உங்களுக்கு அபரிமிதமான நல்வாய்ப்புகளும் நல்ல வந்து ஒரு ஜாக்பாட் அப்படின்னு சொல்லக்கூடிய பெரும்பான்மையான ஒரு சக்சஸ் நீங்க வந்து எதிர்பார்க்க போறீங்க. ஏன்னா பத்தில் ராகு, பத்தில் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும். இந்த பத்தில் இருக்கக்கூடிய ராகு பலவிதமான தொழில் முன்னேற்றங்களை கொடுத்துருவார். தொழில்ல ப்ரொமோஷனு, பிசினஸா இருந்தாலும் அதை விரிவுபடுத்துவது, அதிர்ஷ்டம் சார்ந்த தொழில்கள். அம்மா லாட்ரி டிக்கெட்லாம் வாங்கினா எனக்கு வந்து அது செல்லுபடி ஆகுமா அப்படின்றவங்களுக்கு எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டங்கள்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாகவே கிடைக்கும். அதை தாண்டி நிறைய வந்து நான் ஒரு சாதிக்கணும் அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் சாதனையே கொடுத்துரும். பைசா வருமாமா, எனக்கு அன்றாட தேவைக்கே நான் கஷ்டப்படுறவன், இந்த காலகட்டம் எனக்கான ஒரு பைசா கிடைக்குமா, நிறைய கடன் பிரச்சனை மாட்டிக் கொண்டிருக்கிற அப்படின்றவங்களுக்கு தான் ஜென்மத்தில் குரு இருந்த போது நிறைய கடன்காரங்களா ஆனதுதான் இந்த ரிஷபராசிக்காரர்கள். ஏன்னா குரு உங்களுக்கு வந்து சாதகமான கிரகம் கிடையாது. ரெண்டுக்கு போன பிறகு அவர் சிறப்பாக ஆறு எட்டு பத்தையெல்லாம் பார்க்கும்போது தொழில் நல்லா உங்களுக்கு வந்து ஒரு நோய் எதிரி கடனை தீர்த்து வைப்பது, நீண்ட நாட்களாக இந்த பிரச்சனையெல்லாம் தீருமாமா, இதெல்லாம் முடிவுக்கு வருமா, இந்த விஷயம் எல்லாம் நடக்குமா அப்படின்னு நீங்க எதிர்பார்க்காத விஷயங்கள் எல்லாம் டக்கு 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 நடத்தி கொடுத்துட போறார். குடும்பம் அமையும், தொழில் அமையும், நல்ல பொருளாதார வருவாய் அமையும், உங்களுக்கான எதிர்காலத்துக்கான ஒரு சேமிப்பு வைத்துக் கொள்வீங்க. காதல் திருமணம்லாம் வீட்டுல பெற்றோருடைய சம்மதத்தோட கிடைக்கப்பெறும். இப்ப வரக்கூடிய சனி உங்களுக்கு பதினொன்னுல வர்றதுனால ரொம்ப அருமையான பலன்கள். ஒன்பது பத்து கூடியவர் பதினொன்னுல, அப்ப பேர் புகழ் அதிகாரம் உங்களுக்கான ஒரு சக்சஸ்ஃபுல் சர்வைவல்ல இருந்து ஒரு அத்தாரிட்டில இருந்து ஒரு அதிகார பதவியில இருந்த அனைத்தும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அப்ப ரிஷபம் என்ன பண்ணலாம் அப்படின்னா வேகமா விரைவா எவ்வளவுக்கு எவ்வளவு உங்க உழைப்பு இருக்குதோ அந்த உழைப்புக்கு மேலாக உங்களுக்கு மூன்று மடங்கு பலன்கள் கிட்டும். ரிஷபம் ஒரு வயது குழந்தையிலிருந்து தொண்ணூறு வயது குழந்தை வரைக்கும் இந்த கிரகப்பெயர்ச்சி உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி தரப்போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். நீண்ட நாளா நடைபெறாத அந்த நிறைய போட்டிருப்பீங்க ஒரு லிஸ்ட்ல, அதற்கெல்லாம் இப்ப வந்து கிரீன் டிக்கு தான். என்னென்ன விஷயம் உங்களுக்கு வேணுமோ எதை நினைச்சாலுமே நடக்கும். நீங்க நினைச்சு ஒரு வெளியில போயிட்டீங்கன்னா அந்த காரியம் உங்களுக்கு சக்சஸ் ஆக முடியக்கூடிய காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு.
இந்த பலன்கள்லாம் உங்களுக்கு இன்னும் கூட நடைபெறணும் அப்படின்னீங்கன்னா நிறைய தான தர்மம் பண்ணுங்க. கோமாதாக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு பசுக்களுக்கு நீங்க வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு உணவு அளிக்கிறீங்களோ, இல்ல இந்த கோசாலைகளுக்கு உதவி பண்ணுவது, அதே போல துப்புரவு பணியாளர்கள், அவங்களை தூய்மை காவலர்கள்னு சொல்லலாம், அவங்களுக்கெல்லாம் எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க வந்து உதவி பண்றீங்க அவங்களுடைய வாழ்வாதாரம் முன்னேறுவதற்கு, இல்ல அவங்களுக்கு ஒரு உணவு தானம் கொடுக்கறதற்கு நீங்க செய்யும் பொழுது சனிக்கிழமையில ஒண்ணு டு ரெண்டு, இல்ல வெள்ளிக்கிழமையில ஒண்ணு டு ரெண்டு அந்த ஓரைகள்ல செய்யும் பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை பெற்றுக் கொள்வீர்கள். ரிஷபம், இந்த பெயர்ச்சி உங்களை வாழ வைக்க வந்திருக்குதுன்னா அது மிகையே கிடையாது. இந்த காலகட்டம் நாலாம் இடத்தில் உங்களுக்கு கேது வர்றதுனால உங்களுக்கு வண்டி, வாகனம், வீடு, யோகம் எல்லாமே அமைஞ்சிரும். கேது ஒரு இடத்துக்கு வராருன்னா அந்த இடத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பார். அம்மா கிட்ட இருக்கக்கூடிய அனைத்து விதமான கருத்து வேறுபாடுகளையும் நீக்கி கொள்ளுங்க. அம்மா கிட்ட எந்த அளவுக்கு நீங்க வந்து நீங்க அன்பாவும் அவங்களுக்கு வந்து நீங்க டைரக்டாவும் உதவி பண்றீங்களோ, இந்த நாலாம் இடம் என்பது வண்டி வாகனத்தை தாண்டி நீ சந்தோஷமா இருக்கிறியா, உன் மனசு சந்தோஷமா இருக்குதா என்பதை வந்து சொல்லக்கூடிய இடம். அந்த இடத்துக்கு கேது வரும்போது நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு உங்க தாயை, தாய் வயதில் இருக்கிறவங்கள நீங்க வந்து பராமரிக்கிறீங்களோ, அவங்க கிட்ட பிளெஸிங்ஸ் வாங்கிக்கிறீங்களோ, உங்களுக்கான மனநிறைவு நிச்சயமாக இந்த காலகட்டம் இருக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். நாலாம் இடம் சுகம் சௌகரியம், அந்த உடல் ஆரோக்கியம் மேம்படும். இது வரைக்கும் ஒரு நீண்ட காலமா ஒரு ஆரோக்கிய குறைபாடுலாம் இருந்ததுன்னா அதற்கு சிறப்பான மருத்துவம் கிடைத்து நல்லா எழுந்து தேகப்பொலிவு, முகப்பொலிவு இதெல்லாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஒரு பத்து வயசு குறைஞ்சிடும்னு வச்சுக்கோங்களேன். ரிஷபம் ஏற்கனவே சொல்லவே வேணாம், பேச்சிலேயே ஆளை கவர்ந்துருவீங்க. அதுக்கு மேல நீங்க வந்து ஒரு முகப்பொலிவும் இருக்கும். இப்ப இன்னும் கூடுதலாக இருந்து அனைத்து வகையிலையுமே நீங்க சிறப்பாக செயல்பட்டு வெற்றி கொடியை நாட்டக்கூடிய அருமையான காலமாக காணப்படுகிறது.